அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை 20, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் December 6, 2025. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:03 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று அதிகாலை 3:19 வரை பிரதமை, பின்பு துவாதிகை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் விசாகம் அனுசம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிச்சி செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இந்த சந்திராசனம் ஏற்படுத்தும். இப்போ சந்திராசனை பொறுத்த மட்டும் ஒருத்தர் சந்திராசனம் இருக்குதுன்னா அவங்கள இப்போ ஒரு 5 நண்பர்கள் இருக்கிறாங்க. அதில் 2 பேருக்கு சந்திராசனம் வச்சுங்க. அவங்க இப்போ எங்கேயோ ஒரு சுற்றுலா செல்கிறாங்க, தொலைதூரம் பயணம் மேற்கொள்கிறாங்க வச்சுங்க. அப்படி போக்குள்ள கண்டிப்பாக அவங்களுக்கு எதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த சந்திராசனம் தான் பிரச்சனை வரும், விபத்துகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் மிக கவனமாக செல்லணும். அப்படி சந்திராசம் இருக்கிறவங்கள அழைத்து கொண்டு செல்லக்கூடாது. சந்திராசத்தை பொறுத்த மட்டும் கூட்டு மரணத்தை கொடுத்துடும். கூட வரவங்களுடைய ஆயுள் கெட்டியாக இருந்தாலும் இவங்களால் அவங்களுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டுரும். அதனால் சந்திராசம் இருக்கிறவங்க எங்கும் அதாவது தொலைதூர பயணங்களை வந்து மேற்கொள்ளக்கூடாது. அப்படி மேற்கொண்டால் பிரச்சனைகள் காத்து கொண்டு இருக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஜாதகருக்கு சந்திராசம் இருக்குதா இல்லையா பார்த்துட்டு செல்லணும். அதே போல் ஜாதக கட்டத்தில் அனைத்து கிரகங்களும் இந்த ராகு கேதுக்குள் பிடியில் இருந்தால் அதுவும் கூட்டு மரணத்தை கொடுக்கும். அப்படி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்கள எக்காரணம் கொண்டும் தொலைதூர பயணத்துக்கு ஒரு குழுவாக செல்லக்கூடாது. அவங்களாலும் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் வந்து இயற்கையின் அடிப்படையில் நடக்கக்கூடியது. அதனால் மிகவும் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 7:45, 8:45, மாலை 4:45, 5:45. கௌரி நேரம் காலை 10:45, 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முறை அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது கூட சேர்த்து சுப வரையை பயன்படுத்தினா அற்புத பலன் பெற முடியும். இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. சனி ஓரையில் புதிதாக சிகிச்சை எடுப்பது, அறுவை சிகிச்சை செய்வது, புதிதாக மருந்து உண்பது, இதெல்லாம் சனி ஓரையில் பயன்படுத்தினா ஆயுள் நீடிக்கப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். சனி பகவான் அசுப ஓரை என்றாலும் சனிக்கிழமையில் அவர் சுப ஓரையாகவே இயங்குவார். சனி ஓரை முடிஞ்சதும் அடுத்த ஓரை குரு ஓரை, அதுக்கு அடுத்த 2 மணி நேரம் செவ்வாய் சூரியன் அசுப ஓரை இயங்கும். அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரை இயங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. அதனால் எந்த நேரத்தில் சுப ஓரைகள் இயங்குதோ அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ ராகு காலம் காலை 9 டு 10:30, யமகண்டம் மதியம் 1:30 டு 3, குளிகை காலை 6 டு 7:30. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூர விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தரிசன வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்வது தான் சிறப்பான பலனை தரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் சிறப்பான நாளாக செல்லும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு செயல் செய்தாலும் ஆர்வமாக செய்து இந்நாளில் வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெளி வட்டாரத்திலும் அன்பு அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களை வெற்றியும் காத்து கொண்டு இருக்கிறது, லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு மேன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு பதட்டம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மேலதிகாரிகிட்ட பேசக்குள்ள மிக கவனமாக பேசுங்க. அதே போல் சக ஊழியர்கிட்டையும் அன்போடு பழகுங்க. வெளி வட்டாரத்திலையும் விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா இந்த நாள் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நாள். மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பண வரையோ பொருள் வரையோ எதுவும் இல்லை. உடல் வியாதி, உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாளை பொறுத்த மட்டும் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. எந்த செயல் செய்தாலும் அதில் தடங்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து சிந்தித்து செயல்படுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு சுமாராச்சு செல்லும். மகர ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டார விரிகிற நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள்.
கும்பராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயர்த்தும் அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி அமைதி காத்து நிதானமாக இந்த நாள் செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு இறையர்களால் சிறப்பான நாளாக அமையும். இப்போ இந்த துலா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகன செலவுகளை கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பெல்ல பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.